வணக்கம் நண்பர்களே. லைன்ஸ் மீடியா ஒரு சுதந்திரமான ஊடகம். எங்களுடைய ஊடகத்தை ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களிலே நீங்கள் அதற்கு அளித்து வரும் ஆதரவு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது, உற்சாகத்தை அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடைய ஊடக பயணம் சிறப்பாக நடைபெற உங்களுடைய ஆதரவு அவசியம். ஆகவே லைன்ஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்தும் நண்பர்களுக்கு பகிர்ந்தும் பார்க்கும்படி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ஒட்டி பயங்கர சூடாக இருக்குது. இந்தியா முழுக்கவே சூடாக இருந்தாலும் கூட நம்ம தமிழக அரசியல் களத்தை வச்சு என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக அணியில் வந்து கூட்டணி கட்சிகள் ஒரு நெருக்குதல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த முறை கொடுத்த வா தொகுதிகளை விட இந்த முறை அதிகமாக வாங்கணுங்கிற மு முனைப்பு இருக்காங்க. ஏன்னா இன்னதில் வந்து திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஆஃபர், ஸ்வீட் பாக்ஸுகள் ஆஃபர்கள் அப்படின்னு எதிரணி முகாமில் ரெடியாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ஒட்டி, நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நடக்கிற ஒரு அற்புதமான ஒரு மூவ் அப்படின்னா, நடந்த ஒரு அற்புதமான மூவ் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, அது பழனிசாமி தலைமையிலான அதிமுக வந்து பாஜக ஒரு மிதி மிதிச்சு விரட்டி அனுப்புனாங்கல்ல, அது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அற்புதமான ஒரு நகர்வு, காய் நகர்த்தல். உண்மையிலே பழனிசாமியை வந்து அரிசி மண்டி பழனிசாமின்னு ஆரம்பித்து என்னென்னமோ வந்து கிண்டல் சொல்லுவாங்க. உண்மையிலே பழனிசாமி பிரமாதமான ராஜதந்திரி, அல்லது அவருக்கு வந்து இப்படியான ஐடியாக்கள் கொடுக்குற ஒரு பிரமாதமான ஒரு ராஜதந்திரிகள் வந்து கூட இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த தேர்தலில் திமுகவுடைய பிரமாதமான, அதாவது திமுகவுடைய மிக முக்கியமான ஒரு ஏவுகணை அப்படின்னா பாசிச பாஜக பூந்துரும் அப்படிங்கிறத சொல்லி தான் அவங்க வந்து அரசியல் செய்யணும்னு இருந்தாங்க. அதுக்கு வந்து அதிமுக பழனிசாமி துணையாக இருக்கார். அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சுன்னா இதை வந்து சொல்லி சொல்லி சொல்லியே அவர்கள் வந்து அரசியல் செஞ்சிருக்க முடியும். ஆனால் இப்போ அதுக்கான வாய்ப்பை வந்து பழனிசாமி கொடுக்கல. அப்போ பழனிசாமியை வந்து எதிர்க்க முடியாத, எதை சொல்லி எதிர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்துடுது. அப்போ பாஜக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்லாத கட்சி, செல்லா காசு, பெரிய வாக்கு வங்கியெல்லாம் கிடையாது. ஏதாவது தி காங்கிரஸ் எப்படி வந்து திமுக முதல்ல சவாரி செய்தோ அது மாதிரி பாஜக அதிமுக முதல்ல சவாரி செஞ்சு வாக்கு வங்கியில் பெருக்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு நகர்வை பழனிசாமி உருவாக்கியதன் விளைவாக அதிமுக அணியில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க. அப்படியே திமுக அணியில் வந்து ஒரு நெருக்குதல் உருவாகிருக்கு. அதனால் வந்து அங்கே வந்து கூட்டணி கட்சிகள் அதிக தொகுதிகளை கேட்க வேண்டிய ஒரு சூழல் அவர்களுக்கு உருவாகிருக்கு. கேட்ட தொகுதியை கொடுக்கலன்னா எங்களுக்கு ரெடியாக இருக்கார் பழனிசாமி, இந்தா போயிடுவோம் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இந்த மாதிரியான சூழல் இருக்குது. இன்னொரு பக்கம் நடிகர் விஜய் தேர்தல் காலத்துக்கு வந்திருக்காரு. நம்ம இந்த காணொலியில் முக்கியமாக நம்ம பேச விரும்புகிற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான அரசியல் நகர்வு இருக்கிற சூழலில் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மட்டுமே வச்சு பேசாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழக சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன நகர்வு நடந்தால் வந்து திராவிட கட்சிகளை தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் இதை பார்க்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கு சமீபத்திய வரவான நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் அவ வந்து ஒரு முக்கியமான க காய் நகர்த்தலை நம்ம பார்க்கலாம். நடிகர் விஜயை ஒரு திரைத்துறை சார்ந்தவராக அவர் அவருடைய வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிறப்பு அப்படின்னு நம்ம கடந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். இப்போதுமே என்னுடைய நிலைப்பாடு அதுதான். ஒரு திரைத்துறையை சார்ந்தவர் தன்னுடைய வாக்கு ரசிகர்களை தன்னுடைய வாக்கு வங்கியை மாற்றுறதுங்கிறது நியாயமற்றது. தனக்கு இருக்கிற அந்த ரசிகர்களுடைய எண்ணிக்கையை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துறது, திரும்ப திரும்ப தமிழ் மண்ணை தமிழ் மக்களை ஒரு திரைத்துறை சார்ந்த மோகத்துக்குள்ளே தள்ளுறது, சினிமாக்காரங்களை அரசியல் களத்துக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமற்ற அரசியலாக தான் நான் இப்போவும் பார்க்குறேன். அதே சமயம் அவர் தன்னுடைய படங்கள்லாம் முடிச்சுட்டு களத்தில் வந்து மக்களுக்காக வேலை பார்த்து அரசியல் போராட்டங்கள்லாம் செஞ்சு அதிரடியான கருத்துக்கள்லாம் சொல்லி அப்படின்னு ஒரு தன்னை ஒரு பக்காவான ஒரு அரசியல்வாதியாக அவர் நிறுவ ஆரம்பித்தால், நடிகர் விஜய் நிறுவ ஆரம்பித்தால் அதை நம்ம யாரும் நம்ம மறுக்க போகிறது கிடையாது. அவர் வேலை பார்க்காரு, ஓகே அப்படின்ட்டு. அப்படி ஒரு சூழல் இந்த கடந்த வரப்போகிற இந்த ரெண்டு ஆண்டுகளில் நடந்தால் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தமிழர்களை பல்வேறு மோசடிகளின் பெயரால், கதை கட்டுக்கதைகளின் பெயரால் ஆண்டுகிட்டு இருக்கிற திராவிட கருத்துருவாக்க அரசியலை மையமாக வச்சிருக்கிற திராவிட அரசியல் கட்சிகளை அப்புறப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்பாக வந்து நடிகர் விஜயும் தமிழர் அரசியல் பேசக்கூடிய சீமானும் இன்னும் சில தமிழ் தேசிய அல்லது தமிழர்களை மையமாக வச்சிருக்கிற அரசியல் கட்சிகளான பா பாமகவும் thirumavalavan தலைமையிலான vck வும் வந்து இணைந்தார்கள் அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டிலிருந்து திராவிட கட்சிகளை அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துறதுக்கான சூழல் இருக்குது. விஜய் வந்து தனித்து அவர் வந்து அதிகாரத்தை பிடிக்க முடியுமானா முடியாது. அதே சமயம் சீமானும் தனித்து அவர் வந்து பெரும்பான்மை அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான சூழல் இருக்கான்னா அதுவும் கிடையாது. தனித்து வாக்கு வங்கிகளை பெறலாம், ஆனால் அதிகாரத்தை பெறதுக்கான சூழல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தனித்த ஒரு கட்சி அதிகாரத்தை பிடிக்கும் அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு சூழல். அதனால தான் இவங்க எல்லாம் அவ்வளோ ஆண்டுகளாக வந்து அதிகாரத்தில் இருக்கிற திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஏன் சின்ன சின்ன கட்சிகளை வந்து அணி சேர்த்துக்கிட்டு ஒரு வாக்கு வங்கியாக மாற்றுறாங்க அப்படின்னா, தனித்த பெரும்பான்மையோட ஒரு கட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான அந்த காலம் மலையேறி விட்டது. ஒருவேளை சீமான் அவருடைய தொடர்ச்சியான அரசியல் பயணத்தில் அவர் இவ்வளோ நாள் பேசி பேசி கத்திக்கிட்டு இருக்காரு, அதனால் கழுதை இவருக்கு ஓட்டு தான் போட்டு பார்ப்போம்னு ஒருவேளை மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டு அப்படி ஒரு ஏதாவது அதிசயம் நடந்தால் சீமான் முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சீமானை ஏற்கனவே வந்து பாஜக குறி வச்சுட்டு எண்ணெய் அனுப்புகிறாங்க, கட்சி சின்னத்தை முடக்கிறாங்க. அண்ணாமலை வேற வந்து வெளிப்படையாக சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சியே இருக்காது அப்படிங்கிற ஒரு வெளிப்படையான மிரட்டலை விடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது சீமானுக்கு வரப்போகிற காலம் வந்து ரொம்ப நெருக்கடியான காலம், நெருப்பாற்றில் நீந்தி கடக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ள காலம். இதை அவருடைய துணிச்சலான நகர் உள்ள தலைமையாக நின்று இந்த இதெல்லாம் எதிர்கொண்டு அவர் பயணித்தார் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். அதுக்கான சூழலாக சீமானும் விஜயும் இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்தாலே கூட ஒரு பெரிய அளவில் ஒரு டிஸ்டர்பை செய்ய முடியும். இதன் மூலமாக சீமா விஜயுடைய வருகை மூலமாக வந்து அவர் முதல்வராகிறாரா இல்லையா அப்படிங்கெல்லாம் கடந்து நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் udayanidhi யை முதல்வராக்கணுங்கிற ஒரு திட்டம் கிச்சன் கேபினெட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கனவு அந்த கனவுல நடிகர் விஜயுடைய வரவு வந்து ஒரு அம்பு விட்டு அந்த பலூனை கதை கலைச்ச மாதிரி தான் இருக்குது. அந்த வகையில் விஜயுடைய வருகை வந்து திராவிட கட்சி, திராவிட இளவரசருடைய கனவுல மண்ணள்ளி போட்ட மாதிரி ஆன ஒரு முக்கியமான நகர்வு தான். அதே மாதிரி சி அந்த க வரப்போகிற அந்த காலகட்டத்திலையும் இந்த இந்த இடைப்பட்ட காலகட்டத்திலையும், ஏன்னா விஜயுமே வந்து திராவிட கழகம்னு அப்படின்னு அந்த திராவிடத்தை முன்னெடுக்காமல் தமிழக வெற்றி கழகம் தான் வச்சுருக்காரு. இதே ஒரு அவருடைய கட்சியில் இருக்கிற ஒரு நகர்வு, ஆரோக்கியமான நகர்வு, அல்லது தமிழ்நாட்டில் இனிமேல் திராவிடத்தின் பேரில் சொல்லி ஒரு கட்சி வளர முடியாது, தமிழர் அரசியல் பேசினா மட்டும்தான் அந்த கட்சி வளர முடியுங்கிற ஒரு சூழலை சீமானும் நாம் தமிழர் கட்சிகளும் அவருடைய தம்பிமார்களும் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நடந்த அந்த இனப்படுகொலைக்கு அப்புறம் உருவான அரசியல் எழுச்சி வந்து தமிழ்நாட்டில் தமிழர், தமிழ் தேசியம், தமிழர், தமிழர் அரசியல் அப்படிங்கிறத பேசாமல் திராவிட கட்சியின் பேரில் வர முடியாதுங்கிற ஒரு நெருக்குதலை உருவாக்கியிருக்காங்க. அந்த வகையில் சீமானும் விஜயும் இணைந்து பயணித்தால் அது ஒரு முக்கியமான நகர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து அரசியல் களத்தில் எதுனாலும் நடக்கலாம், நிரந்தர பகைவரும் கிடையாது, எதிரியும் கிடையாது. அரசியல் களத்தில் என்ன மாற்றங்கள்னாலும் நடக்கலாம். அதுக்கான ஒரு நகர்வை கூட இந்த இடைப்பட்ட காலம் நடக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. நன்றி, வணக்கம்.